அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 28/8/2025, ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 12ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்று திருமண வாய்ப்பு ஏற்படும், பொருள் சேர்க்கை கிடைக்கும், வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் உண்டாகும், தொழில் வளர்ச்சி இருக்கும். பொது சேவை, பஞ்சாயத்து பணிகள், அரசியல் சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். இன்று தாழ்வு மனப்பான்மை அதிகம் இருக்கும். மன அழுத்தம், அதை தொடர்ந்து அவ்வப்போது தனது முடிவுகளை மாற்றிக்கொள்வது, குடும்பத்தினருடன் கருத்து வேற்றுமைகளை உண்டாக்கி கொள்வது, இப்படித்தான் இன்று மொத்தத்தில் குழப்பமான காலம். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க இருப்பதால் கவனம் இருக்கட்டும். கயிறு உற்பத்தி மற்றும் விற்பனை, கூடை பாய் போன்ற முடைதல் பணிகள், உயர் பதவிகள், பொது தொண்டு நிறுவனங்கள் நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் என்று. ஆன்மீக சுற்றுலா செல்லும் ஏஜென்ட்டாக பணிபுரியும் உங்களுக்கு இன்று 30 பேர் கொண்ட ஒரு குழு நண்பர்கள் தொடர்பு கொண்டு போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக பதிவு செய்ய வருமானத்திற்கு வருமானம், தொழிலும் நல்லபடியாக போகும் என்று. வெளிவேலை காரணமாக உங்கள் குழந்தையை ஏதோ ஒரு குடும்ப சூழல் காரணமாக பாட்டி வீட்டில் சிறிது நாட்கள் விட்டு செல்லலாம் என முடிவாகி விட்டு செல்வீர்கள் என்று. சகோதரர் சில உதவிகள் செய்தாலும் பூர்வீக சொத்து பிரிப்பதில் பிரச்சனை செய்து கொண்டேதான் இருக்கிறார். தெரிந்த மாற்று மத நண்பர் ஒருவர் இதை சுமூகமாக தீர்த்து வைப்பார் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, வயிறு நோய்கள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் பிரச்சனை இப்படியாக ஏற்படும் என்று. தச்சர் பணிகள் நடக்கும் இடம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, குகை, உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கணபதி, கணேஷ், விநாயகம், வேல், பாணி, மாணிக்கம், வைத்திய, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி, நந்தினி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். சுண்டல், முருங்கை, கத்தரிக்காய், வெண்டைக்காய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.